World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் மற்றும் சஸ்திக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி பயிற்சி மையத்தின் மாணவர்கள் அனைவருக்கும் வல்லரசு தினேஷ் ராஜாவுடைய அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த மாதம் பார்த்திங்கன்னா எழுநூற்றி எண்பத்தி ரூபா கட்டணத்தில் எந்த தலைப்பில் வகுப்பு படிக்க போகிறோம்னா, திசை ஜோதிடம், டைரக்ஷன் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிற தலைப்பில் நம்ம வகுப்பு பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு மனிதனோட வாழ்க்கையில் திசை அப்படிங்கிறது ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். நம்மளோட வாழ்க்கையில் நீங்கள் எந்த ஒரு காரியம் பண்ணாலும் எந்த இடத்துல இருந்து பண்ணால் அது சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ எல்லாரும் எல்லா இடத்துலையும் ஜெயிக்கிறதில்ல, ஒரு சில இடங்களில் மட்டும்தான் நம்ம ஜெயிக்கிறோம். அப்போ எந்த திசையில் வாழ்ந்தால் நம்ம வெற்றி பெற முடியும், எந்த திசையில் அமர்ந்து நீங்கள் ஒரு காரியத்தை பண்ணால் ஜெயிக்க முடியும், எந்த திசை பார்த்து இருக்கக்கூடிய வீட்டுக்கு நீங்கள் போனால் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற விஷயங்களை பற்றிலாம் இந்த வகுப்பில் நம்ம டீட்டெயிலாக படிக்க போகிறோம். முதல்ல இந்த திசைகள் அப்படிங்கிறதே வந்து கிரகங்களுடைய அலைவரிசையோட ஒன்றி போனது தான். இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அத்தனை விஷயங்களையும் நம்ம என்ன பண்ணலான்னா கிரக காரகத்துவங்களாக வந்து நம்ம படிக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் ஒரு ரெண்டு மூணு கிரகத்துக்கான திசை பார்ப்போம். இப்போ வந்து நம்ம செவ்வாய் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா செவ்வாய் வந்து தெற்கு திசையை குறிக்கும். செவ்வாய் அப்படின்னா தெற்கு, சனி அப்படின்னா மேற்கு. அப்போ இந்த கிரகங்களுடைய டைரக்ஷன் அப்படிங்கிறது ஒன்பது கிரகங்களுக்குமே டைரக்ஷன் இருக்குது. நான் எக்ஸாம்பிளாக ஒரு ரெண்டு கிரகத்துக்கு மட்டும் எடுத்துக்கிட்டேன். அப்போ உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் வலிமையாக இருக்கிறதோ அந்த கிரகத்தோட டைரக்ஷனில் நீங்கள் வாழும் பொழுது, அந்த கிரகத்தோட டைரக்ஷனில் நீங்கள் பயணம் பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமான ஒரு உயர்வு வந்து கிடைக்கும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இந்த சனி அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்தில் நன்றாக இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வசிக்கக்கூடிய ஊரில், நீங்கள் எந்த ஊரில் வசிக்கிறீங்களோ நீங்கள் எந்த ஊரில் வசிக்கிறீங்களோ பேசிக்காக நீங்கள் ஒரு ஊரில் வசிச்சிட்ருக்கீங்க, அந்த ஊரை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டைரக்ஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அதை அஷ்ட திக்குகளாக பிரிக்கணும். கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு, வடகிழக்கு, வடமேற்கு. ஸோ இந்த மாதிரி அஷ்ட திக்குகளாக அந்த டைரக்ஷனை பிரிக்கணும். ஸோ அப்போ நீங்கள் வசிக்கும் ஊரை அஷ்டதிக்காக பிரிக்கும் பொழுது சனி நன்றாக உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் அப்போ உங்கள் ஊரோட மேற்கு பகுதியில் போய் நீங்கள் கொஞ்ச நாள் வசித்து பாருங்கள், உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ வசிக்கக்கூடிய ஊர்லேயே இந்த மாற்றத்தை வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா ஏற்படுத்தலாம். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நீங்கள் வெளியில் வந்து வசிக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவரோ எந்த மாவட்டத்தில் பிறந்திருக்கீங்களோ அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேற்கு பகுதியில் போய் வச்சு பாருங்கள். சனி நன்றாக உள்ளவர்கள். அப்போ உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்ட உயர்வை நோக்கி நீங்கள் சந்திப்பீங்க. அதுக்கப்புறம் அதுலேருந்து கொஞ்சம் வெளியில் வந்தோம் அப்படின்னா, நீங்கள் எந்த மாநிலத்தை சேர்ந்தவரோ, நீங்கள் கர்நாடகா மாநிலத்தில் இருக்கலாம், தமிழ்நாட்டில் இருக்கலாம், அல்லது கேரளா மாநிலத்தில் இருக்கலாம். எந்த மாநிலத்தில் இருக்கீங்களோ அந்த மாநிலத்துடைய மேற்கு பகுதியில் மேற்கு திசையில் போய் வசித்து பாருங்கள். இன்னும் அடுத்த கட்ட ஒரு முன்னேற்றத்தை வந்து நீங்கள் அடைவீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எந்த நாட்டில் வசிக்கிறீங்களோ, ஸோ இப்போ நம்ம எல்லோரும் இந்தியாவில் இருக்கோம், அல்லது அமெரிக்காவில் கூட இருக்கலாம், இல்லை ஐரோ ஐரோப்பில் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி எந்த நாட்டில் வசிக்கிறீங்களோ அந்த நாட்டோடைய மேற்கு பகுதி எங்கே வருகிறதோ அல்லது மேற்கு மாநிலம் எங்கே வருகிறதோ அந்த ஏரியாவில் போய் வசிங்க. உங்களுக்கு அதை விட ஒரு சூப்பரான ஒரு அமைப்பு வந்து உருவாகும். ஸோ அப்போ இந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு கிரகம் நன்றாக இருந்தால் அந்த கிரகத்தோடைய திசையில் நம்ம இந்த மாதிரி ஆஸ்பெக்ட்ஸில் நம்ம வசிக்கலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து ஒரு பர்டிகுலராக ஒரு ஊரை வந்து நம்ம சேஸ் சூஸ் பண்ணுவோம். இப்போ சென்னை ஏரியா எடுத்துக்கோங்க. சென்னை ஏரியாவுடைய ஒரு மேற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து பூந்தமல்லி ஏரியா வரும். சென்னை சிட்டியோடைய ஒரு மேற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி வரும். பூந்தமல்லி அப்படியே வந்து ஸ்ரீபெரும்புதூர் இந்த டுவார்ட்ஸ் வந்தீங்கன்னா இதெல்லாம் மேற்கு பகுதியை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்புன்னு எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் அடுத்தது ஒரு மாவட்டம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த மாவட்டத்தில் ஒரு மேற்கு பகுதி அப்படின்னு நம்ம பார்க்க முடியும். ஸோ இப்போ ஒரு நாமக்கல் மாவட்டத்தில் ஒருத்தவங்க வசிக்கிறாங்க அப்படின்னா அந்த நாமக்கல் மாவட்டத்தோட மேற்கு பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரமத்தி வேலூர், இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, அடுத்து ஒரு மாநிலம் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ தமிழ்நாட்டில் மேற்கு பகுதி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கோவை பகுதி வரும், கோயம்புத்தூர். இப்போ இந்தியா லெவலில் பார்க்கும்பொழுது மேற்கு பகுதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மகாராஷ்டிரா மாநிலம், குறிப்பாக மும்பை, குஜராத். ஸோ இந்த ஏரியாலாம் வந்து மேற்கு பகுதியில் வரும். அப்போ இந்த மாதிரி திசை ஜோதிடத்துடைய கான்செப்டே நீங்கள் எங்கே வசிக்கும் பொழுது உங்களோட வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும், நீங்கள் எங்கே வசிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் டவுன் நிலைக்கு போயிடுவீங்க, கீழே போயிடுவீங்க அப்படிங்கிறதை அறிவுறுத்தக்கூடிய ஒரு ஜோதிடம் தான் திசை ஜோதிடம். இந்த மாதிரியான விஷயங்களை பற்றி ஒவ்வொரு ஊர்களில் நீங்கள் வசிக்கக்கூடிய அமைப்பை பற்றி உங்கள் ஜாதகத்துக்கு எந்த மாதிரியான ஊரில் வசித்தா நீங்கள் நல்லா இருக்க முடியும் அப்படிங்கிறத பற்றிலாம் இந்த வகுப்பில் உங்களுக்கு கிளியராக சொல்லிக் கொடுக்க போகிறேன். இது ஒரு கான்செப்ட். ஓகே, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வீட்டுக்குள்ளார அமர்ந்தே, அதுக்கப்புறம் வீடு சார்ந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வீடு தலைவாசல் அப்படின்னு ஒன்று இருக்கும். வீட்டில் வந்து தலைவாசல் அப்படின்னு ஒன்று இருக்கும். இது வந்து எப்படின்னா அந்த வீட்டோட மெயின் இன்ஜினே இந்த தலைவாசலில் தான் இருக்குது. உங்கள் வீடு வந்து வாஸ்துப்படி எப்படி வேணாலும் அமைஞ்சிருக்கலாம். வாஸ்து குறைபாடும் இருக்கலாம், அல்லது வாஸ்துப்படி பக்காவாக அமைஞ்சிருக்கலாம். ஸோ எப்படி அமைஞ்சிருந்தாலும் இந்த தலைவாசல் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு பங்கு உங்கள் லைஃப்பில் வகிக்குது. சார், நான் வாஸ்துப்படி வீடை வந்து சூப்பராக கட்டிட்டேன் சார், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, தமிழ்நாட்டிலேயே ஒரு பெரிய வாஸ்து நிபுணரை கூட்டிகிட்டு வந்து நான் வாஸ்து பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லுவீங்க. இருந்தும் உங்கள் வீட்டில் வந்து ஒரு துர்மரணம் ஏற்படுது, உங்கள் வீட்டில் விபத்து ஏற்படுது, உங்கள் வீட்டில் கேன்சர் நோயாளிகள் வராங்க, உங்கள் வீட்டில் குழந்தைங்க படிக்காமல் போகிறாங்க, அல்லது குழந்தைங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்படுது, திருமண வாழ்க்கையில் ப்ராப்ளம் ஏற்படுது, இப்படி பல்வேறு விதமான பிரச்சனைகளை வாஸ்து சரியாக இருக்கிற வீட்லையும் அனுபவிக்கிறதுக்கு காரணம் என்ன? வாஸ்துவே ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரிவு தான். ஜோதிடத்தோட கம்பைன் பண்ணி தான் வாஸ்துவே பார்க்கணும். ஜோதிடம் வேறு வாஸ்து வேறு அப்படிங்கிறது பார்க்கவே கூடாது. டோட்டலி ராங்கான கான்செப்ட். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது எத்தனையோ ஆயிரம் ஜாதகத்தில் இந்த விஷயங்களை நம்ம நிரூபிச்சிருக்கோம். இந்த தலைவாசல் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு கான்செப்ட். ஸோ அதில் எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிட்டால் இப்போ வந்து செவ்வாய் அப்படின்னு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஒரு லக்னக்காரங்களை நம்ம எக்ஸாம்பிளாக எடுத்துக்குவோம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கடக லக்னத்தில் பிறந்தவங்கள எடுத்துக்குவோம். ஒருத்தங்க கடக லக்னத்தில் பிறக்கிறாங்க. கடக லக்னத்துக்கு யோகாதிபதியாக செவ்வாய் வரார். ஐந்து பத்து கூடியவனா செவ்வாய் வரார். அந்த செவ்வாய் வந்து சிம்மத்தில் உட்காந்துருக்காரு இரண்டாம் இடத்துல. சிம்மத்தில் இரண்டாம் இடத்துல பூரம் மூன்றாம் பாதம் புஷ்கர நவாம்சத்தில் உட்காந்துருக்கார். ஸோ இந்த மாதிரி ஒரு அமைப்பில் ஒரு ஜாதகர் தெற்கு பார்த்த தலைவாசல் உள்ள வீட்டில் அவர் போகிறார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு என்ன நடக்கும்னா, கல்யாணம் ஆனவராக இருந்தால் கல்யாணமாகி புது தம்பதியராக இருக்காங்கன்னா உடனே குழந்தை பிறக்கும். கல்யாணம் ஆகி புது தம்பதியாக இருக்காங்கன்னா உடனே குழந்தை பிறக்கும். அதேமாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருக்காங்கன்னா இந்த மாதிரி ஒரு அமைப்புள்ள தெற்கு பார்த்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பிஸ்னஸில் கொடி கட்டி பறப்பாங்க. மிகப்பெரிய யோகத்தை அவங்க அடைவாங்க. பிஸ்னஸ் வந்து பயங்கர வளர்ச்சி அடைஞ்சு கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிக்கக்கூடிய சூழல் ஏற்படும். இது ஒரு சின்ன விஷயம்தான். தெற்கு பார்த்த வீட்டுக்கு அவங்க போனோடனே ஏன் சார் இதெல்லாம் நடக்குது அப்படின்னா, அந்த தெற்கு பார்த்த திசை அப்படிங்கிறது அவங்க ஜாதகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய தொடர்புனால இந்த பலன்களை கொடுக்குது. சும்மா தெற்கு பார்த்த உடனே நடந்துருச்சு அப்படி கிடையாது. அந்த தெற்கு பார்த்த டைரக்ஷனில் வசிக்கிறனால அவங்க ஜாதகத்துக்குள்ளே இந்த மாதிரியான ஒரு இம்பேக்டை ஏற்படுத்துது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.
அப்போ இந்த திசை ஜோதிடத்தில் வீட்டோட தலைவாசல் அப்படிங்கிற பகுதியை மிக முக்கியமாக நம்ம பார்க்க போகிறோம். வெரி வெரி இம்பார்ட்டன்ட் விஷயம் இது. அப்போ எந்த மாதிரி இதை அமைச்சுக்கணும் அப்படிங்கிறதையும் இதில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். இதே தெற்கு பார்த்த வீட்டில் போய் தொழில் நஷ்டமாகி பல கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடியவங்களும் இருக்காங்க. ஸோ அது எந்த மாதிரி ஒரு அமைப்பு உள்ளவங்க அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். ஸோ இப்போ வந்து ஒரு கும்பலக்கணக்காரங்களை எடுத்துக்குவோம். கும்பலக்கணக்காரங்களுக்கு மூன்று பத்து கோடிவன் செவ்வாய், தொழில்காரகனாக செவ்வாய் வராரு, முயற்சி ஸ்தானமாக செவ்வாய் வராங்க. ஸோ இந்த செவ்வாய் வந்து போய் எட்டில் மறைஞ்சிருச்சு. செவ்வாய் வந்து போய் எட்டில் மறைஞ்சிருச்சு, எட்டில் மறைஞ்சிருச்சு. அது வந்து அஸ்த நட்சத்திரத்தில் இருக்குது. அஸ்தம் ஒன்றாம் பாதம். இவங்க பிறந்தது வந்து கும்பராசி, சதய நட்சத்திரம்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ பாருங்கள், செவ்வாய் எட்டில் போய் மறைஞ்சதே பிரச்சனை. அது இல்லாமல் சதய நட்சத்திரத்துக்கு அஸ்தம் வந்து பகை நட்சத்திரம். அப்போ பத்தாம் அதிபதி போய் எட்டில் வேற மறைஞ்சிட்டாரா? இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க தெற்கு பார்த்த வீட்டுக்கு போனாங்கன்னா, ஒரு நல்ல வீட்டில் இருந்துட்டு நல்ல டைரக்ஷனில் இருந்துட்டு திடீர்னு ஒரு நல்ல வசதி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பெரிய வீடாக கட்டுறாங்க பிரம்மாண்டமாக. ஒரு ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு அஞ்சு கோடி ரூபா செலவு பண்ணி வீடு கட்டுறாங்க. ஆனால் தெற்கு பார்த்த தலைவாசல் வச்சுட்டாங்கன்னா இந்த ஜாதக அமைப்புக்கு என்ன ஆகும்னா, அந்த வீட்டுக்கு போன காலத்துலேருந்து மிகப்பெரிய தொழில் நஷ்டம் ஏற்படும், விபத்து ஏற்படும், கால் உடையும், இந்த மாதிரி பல பிரச்சனைகளை சந்திப்பாங்க. அப்போ இந்த திசை ஜோதிடத்தில் மிக முக்கியமான அம்சம் வந்து தலைவாசலை மிக கவனமாக அமைக்க வேண்டும். அதையும் இந்த வகுப்பில் எப்படி அமைக்கணுங்கிறத சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஒவ்வொரு மனிதனோட தலையெழுத்து எப்படி முக்கியமோ அந்த மாதிரி வீட்டோட தலையெழுத்தை நிர்ணயம் செய்யக்கூடியதே அந்த வீட்டோட தலைவாசல் தான். நான் நிறைய பேர் ஜாதகத்தில் வாஸ்து வந்து கொஞ்சம் ஒரு சில இடங்களில் மிஸ்டேக்காக இருந்தும் அவங்க அந்த வீட்டில் நல்லா வாழ்ந்திருக்காங்க. ஏன்னு பார்த்தா தலைவாசல் சூப்பராக அமைஞ்சிருக்கும். அவங்க வீட் அவங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய வலிமையான கிரகத்தோட தலைவாசலில் இருந்திருப்பாங்க. வாஸ்துவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட், தலைவாசலும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ தலைவாசலை நீங்கள் கரெக்டாக அமைச்சிக்கிட்டீங்கன்னா பர்ஃபெக்டான லைஃப் அமைஞ்சிரும். தலைவாசல் அப்படிங்கிறது தலையெழுத்து மாதிரி, அதனால் ரொம்ப கவனமாக இதை நம்ம பார்க்கணும். Okay, right. அடுத்தது இந்த கிளாஸில் நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களும், இப்போ நீங்கள் ஒரு தொழிலதிபராக இருக்கீங்க, படிக்கிற குழந்தையாக இருக்கீங்க, மாணவராக இருக்கீங்க, இல்லை ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இல்லை ஒரு பிஸ்னஸ் டீலிங் பேசுகிறீங்க, இந்த மாதிரி உங்களுடைய எல்லா செயல்பாடுகளையும் நம்ம எடுத்துக்கலாம். வாழ்க்கையில் ஒரு நாள் காலையில் எந்திரிச்சதுலேருந்து நீங்கள் தூங்க போகிற வரைக்கும் உங்களுடைய அத்தனை செயல்பாடுகளையும் இந்த திசை ஜோதிடத்தின் அடிப்படையில் செய்யணும்.
ஒவ்வொரு செயல்பாடுகள். இப்போ ஒரு குழந்தை இருக்குன்னா அந்த குழந்தைய எந்த திசை பார்த்து படிக்க வைக்கணும். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் மார்க்கெட்டிங்கில் இருக்கீங்க, அப்போ மார்க்கெட்டிங்கில் இருக்கும்போது எந்த டைரக்ஷன் பார்த்து நீங்கள் ஃபோன் பேசணும். சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் இருக்கிறவங்க ஃபோன் பேசுவாங்க நிறையா. அந்த கிளைண்ட்டு வந்து கன்வெர்ட் ஆகிறதுக்காக ஃபோன் பேசுவீங்க. அப்போ எந்த டைரக்ஷன் பார்த்து ஃபோன் பேசணும். அதே மாதிரி ஒரு டாக்குமெண்ட்டில் சைன் பண்ணுறீங்க, அப்போ அந்த டாக்குமெண்ட்டில் சைன் பண்ணும்போது எந்த டைரக்ஷன் பார்த்து சைன் பண்ணணும். அதேமாதிரி நீங்கள் டெய்லியும் வந்து ஒரு ஆஃபீஸ்க்கு கிளம்பும்போது எந்த டைரக்ஷன் பார்த்து ஃபஸ்ட்டு போயிட்டு பயணம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ப்ராப்பரான உங்கள் வேலைக்காக நீங்கள் போகணும். அதே மாதிரி எந்த டைரக்ஷனில் இருக்கக்கூடிய பேங்க்கில் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும், எந்த டைரக்ஷனில் இருக்கக்கூடிய ஜவுளி கடையில் நீங்கள் ட்ரெஸ்ஸு எடுக்கணும், எந்த டைரக்ஷனில் இருக்கக்கூடிய கடையில் போயிட்டு நீங்கள் நகை வாங்கணும். ஸோ இந்த மாதிரிலாம் இந்த டைரக்ஷன் அஸ்ட்ராலஜியில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு அற்புதமான சப்ஜெக்ட் அது. இது ஒரு விழிப்புணர்வாகவே சொல்கிறேன். திசையை வந்து சாதனமாக நினைக்காதீங்க. ஒரு டைரக்ஷன் அப்படிங்கிறது ஒரு மனிதனோட வாழ்க்கையை மிக அதிக அளவில் உயர்த்தக்கூடிய தன்மையும் இருக்குது, மோசமான நிலைக்கு கீழே தள்ளக்கூடிய தன்மையும் இந்த த இந்த திசை ஜோதிடத்துக்கு இருக்குது. அப்போ உங்கள் ஜாதகப்படி இருக்கக்கூடிய அஷ்ட திக்குகளையும் பார்க்கும் பொழுது ஒன்பது கிரகங்களுக்கு ஒன்பது வகையான திசை இருக்குது. சூரியனுக்கு மத்திய கிழக்கு பகுதின்னு சொல்லிடுறோம். மீதி இருக்கக்கூடிய எட்டு கிரகங்களுக்கும் அந்த அஷ்ட திக்குகளும் வரும். அப்போ நீங்கள் எந்த மாதிரி இந்த அஷ்ட திக்குகளை கையாள வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த திசை ஜோதிடத்தில் டைரக்ஷன் அஸ்ட்ராலஜியில் மிக தெளிவாக நான் கற்றுக் கொடுக்க போகிறேன். இப்போ நான் கிளாஸ் போர்டில் நடத்துனதெல்லாம் ஜஸ்ட் ஒரு இன்ட்ரொடக்ஷன் மாதிரி தான். இந்த சப்ஜெக்ட் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய சப்ஜெக்டை ரொம்ப டீட்டெயில்டாக இந்த கிளாஸில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஒருவேளை நீங்கள் வந்து தப்பான டைரக்ஷனில் இருக்கீங்க, திசை ஜோதிடம் ஒழுங்காக உங்களுக்கு அமையலை அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரி பரிகாரம் பண்ணிக்கிறது, எப்படி உங்களை மாற்றிக்கிறது அப்படிங்கிற விஷயம்லாம் இதில் தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. இந்த வகுப்பு வந்து எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஐந்தாம் தேதி அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இதற்கான கட்டணம் ஏழ்நூற்றி எண்பத்தி ஆறு ரூபா. சண்டே அன்னைக்கு இந்த கிளாஸ் வந்து நடக்குது. காலையில் டென் ஏஎம்லேருந்து ஆஃப்டர்நூன் ஒன் பிஎம் வரைக்கும் இந்த கிளாஸ் த்ரீ ஹவர்ஸ் நடக்கும். முக்கியமான ஹிண்ட்ஸ் எல்லாத்தையுமே மிக தெளிவாக இந்த கிளாஸில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். மிக அருமையாக நீங்கள் வந்து டைரக்ஷன் அஸ்ட்ராலஜியை இந்த வகுப்பில் நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ, அடுத்த லெவலுக்கு டெவலப் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ, அவங்கெல்லாம் நிச்சயமாக இந்த திசை ஜோதிடத்தை கற்றுக்கோங்க. வெறும் எழுநூற்றி எண்பத்தி ஆறு ரூபா செலவு பண்ணுறதுனால உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளுக்கு கண்டிப்பாக இந்த வகுப்பில் தீர்வு கிடைக்கும். யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு பண்ணிக்கோங்க. முதல்ல ஜாயின் பண்ணக்கூடிய ஐநூறு நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. உங்கள் அனைவரையும் இந்த வகுப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.